இது பழுத்துருச்சு சரிங்களா பழுத்தத இந்த மாதிரி மஞ்சள் கலர் ஆயிருச்சு மாங்காய் எப்படி இருக்கும் புளிப்பா இருக்கும் மாம்பழம் எப்படி இருக்கும் இனிக்கும் காய் வந்து புளிக்கும் பழம் வந்து இனிக்கும் சரிங்களா காய் எப்படி பழமாயிடுச்சு காய் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயி பெருசாயி பழமாயிடும் சரிங்களா காய் எப்படி இருக்கும் புளிப்பா இருக்கும் பழம் எப்படி இருக்கும் இனிக்கும் வெரி குட் இது மாங்காய் வாழைப்பழம் சரியா இந்த மாதிரி வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் வாழை காயா இருக்கும் பழுத்து வாழைப்பழம் சரிங்களா அதுக்கு பிறகு எப்படி இருக்கும் சவுப்பு கலர்ல இருக்கும் சரியா இது தக்காளி காய் வந்து பச்சை கலர்ல இருக்கும் பழுத்த பிறகு சவுப்பு கலர்ல இருக்கும் தக்காளி இது தக்காளி பழம் சரியா எல்லாமே ஃபர்ஸ்ட் காயா இருக்கும் அப்புறம் பழமாகும் சரியா புளி எப்படி இருக்கும் புளி வந்து ஃபர்ஸ்ட் காயா இருக்கும் புளி காய் எப்படி இருக்கும் புளிப்பா இருக்கும் பழமானதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் இனிக்கும் வெரி குட்